நஞ்சு நிறைந்த நான் வைத்தியர்கள் என்னுடைய நஞ்சை நீக்கி மருந்தாக்கி மனித குலத்தை நோயின்றி வாழ செய்யும் அற்புத மூலிகை நான். அட்டை தீட்டப்படாத வைரம் நான். என்னை பார்த்து ஒரு மிருகம் பயந்து ஓடுதுங்க. மனிதர்களே, நீங்களாவது கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்களேன். என்னை பற்றி சொல்கிறேங்க, என்னுடைய மருத்துவ பயன், என்கிட்ட இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் சொல்கிறேன், கேளுங்க. என்னுடைய பேர் சொல்கிறேன்.
எங்கேயோ நரி ஊளையிடுது, உங்களுக்கு கேட்குதுங்களா? முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணணுங்க, இல்லாட்டி அது என்ன காலி பண்ணி.
வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான செடியை பற்றி பார்க்க போகிறோம். ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூலிகைகளை நீங்கள் காட்டில் தேடணும், இல்லை மலை அடிவாரத்தில் சமவெளியிலலாம் போய் தேடணும். நான் நீங்கள் இருக்கிற பகுதியிலேயே, ஏன் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இருக்கிற தெருவில் ஓரத்தில் கூட நான் இருப்பேங்க. இப்போது நான் வந்து என்னுடைய சத்துக்களை எல்லாம் சொல்கிறேன், கேளுங்களேன். என்கிட்ட ஆல்கஹாய்டுகள், அதாவது சபோனின், ஸ்டீராய்டுகள், பினாலிக்ஸ், அமினோ அமிலங்கள், டேனின், ஃப்ளாவனாய்டுகள் போன்ற தாவர வேதிப்பொருட்கள்லாம் இருக்குது. என்னுடைய பயன் சொல்லணுன்னா பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் அழற்சி பண்பு கொண்டு இருக்கேங்க. நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்பு இருக்குது, சிறந்த வலிவாரண பண்பு கூட இருக்குது. அதனால் மூட்டு வீக்கத்துக்கெல்லாம் கூட நான் நல்ல மருந்தாக பயன்படுறேன். ஆங்கிலத்தில் குரோட்டலேரியா பல்லிடா அப்படின்னு சொல்லுவாங்க. 1.5லேருந்து 2 மீட்டர் உயரம் வர வளருவேன். தாயகம் அப்படின்னு பார்த்தா மத்திய அமெரிக்கா. அங்கேருந்து தான் இப்போ எல்லா இடத்தையும் பரவி இருக்கேன். நாட்டுக்கு நாடு எனக்கு பேர் உண்டுங்க.
ஜுன் ஜுன்கா அப்படிங்கிற பேர் எனக்கு இருக்குது, தெரியுமா?
எல்லா இடத்துலையுமே பரவி வளர்ந்துருக்கேன். உணவாகவும் மருந்தாகவும் அதே சமயம் விஷமாகவும் செயல்படுவேங்க. அங்கே சுமார் 700க்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்கிறோம். முக்கியமாக டாக்ஸின்ஸ், அதாவது நச்சுத்தன்மை இருக்குங்க. அதுவும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
நச்சு வந்து விதையிலையும் இலையிலையும் இருக்குது. விஷத்தன்மை இருந்தால் கூட இந்த தீவுகளில் வாழுற மக்கள் சில இடங்களில் என்னை என்ன செய்கிறாங்க, என்னுடைய விதையை பதப்படுத்துகிறார்கள். அந்த விஷத்தன்மையெல்லாம் நீக்கிறதுக்கு சில முறைகளை கையாண்டு அந்த விஷத்தன்மையை நீக்கி அதுக்கப்புறம் அதில் வந்து காஃபி போல் பருகிறாங்க. நாடுகளில் வந்து ஊற வைத்து அதில் சில ப்ராசஸ்லாம் செய்து அதுக்கப்புறம் உபயோகப்படுத்துகிறாங்க. அப்போ வந்து அந்த விஷத்தன்மையெல்லாம் நீங்கி போகுது. அதன் பிறகு பயன்படுத்துகிறாங்க. இப்படி நான் 3 விதமாக பயனாகிறேன். முதல்ல சொன்ன மாதிரி உணவுக்கு அடுத்து மருந்துன்னு சொன்னோன்னா இதில் வந்து பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து என்னை முறைப்படி கையாளுறாங்க. அதாவது இந்த இந்திய பாரம்பரிய மருத்துவத்தில் எடுத்துக்கிட்டால் கூட முதல்ல வந்து ஆயுர்வேதத்தில் வந்து இந்த இருமும்போது ரத்தம் வர்றது இல்லைங்களா, அதுக்கு வந்து என்னுடைய வேரை மருந்தாக மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இந்த இலை பூக்கள் எல்லாமே கூட நுரையீரலுக்கு ஜுரத்துக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இந்திய பாரம்பரிய மருத்துவத்தில் வந்து அந்த சிறுநீர் பிரச்சனைக்கு இந்த வேரை மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, மூட்டு வீக்கம், காய்ச்சல், அப்புறம் குடல் புழுக்களை நீக்கிறதுக்கு கூட இதை பயன்படுத்துகிறாங்க. தோல் நோய் காயங்களுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூ, என்னுடைய பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், இதுதான் விதை. பச்சையாக இருக்கும்போது இது மாதிரி இருக்குது. காய்ஞ்சதும் தான் இதுலேருந்து இவ்வளோ சத்தம் வருது. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது.
என்ன பசுந்தாள் உர பயிராகவும் வளர்க்குறாங்க. இந்த தென்னை மரம், ரப்பர் மரம், இதுக்கு இடையில வந்து இந்த மண் அரிப்பை தடுக்கிறதுக்காக என்னை வளர்க்குறாங்க. வீக்கத்தை கரைக்கிற பண்பு என்கிட்ட இருக்குது. டாக்ஸிக் அப்புறம் ஜெனோடாக்சிக் என்ற அந்த ரெண்டு ஆல்கலாய்டுகள் நச்சுத்தன்மை நிறைஞ்சது.
நான் என்னை பற்றி ஒரு சில வார்த்தையை சொல்கிறேன், கேளுங்களேன். என் பேரை விசித்திரமாக கேட்பாங்க. ஏன்னா உண்மையை சொல்கிறேங்க. என்னை பார்த்து நரி தாங்க மிரண்டு ஓடுதுன்னா அதை மிரட்டேங்க. அது விளக்கமாக சொன்னால் உங்களுக்கே புரியும். இந்த சத்தம் என்னுடைய ஒரு செடியிலேருந்து ஒரு காய்ந்த ஒரு காயிலிருந்து வர சத்தமே இவ்வளவுன்னா அப்போது நாங்கள் எவ்வளவு பேர் இருக்கோம்.
நாங்கள் காட்டில் சிங்கிளாக இருக்க மாட்டோங்க, கூட்டமாக வளர்ந்துருப்போம். நாங்கள் மொத்தமாக பூத்து காய்ச்சி நல்லா காஞ்ச பிறகு இது மாதிரி கூட்டமாக நிறைய விளைஞ்சிருப்போங்க. நாங்கள் ஒட்டு மொத்தமாக காஞ்ச பிறகு காற்றுல சத்தம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டு தாங்க இந்த நரி பயப்புள்ள பயந்து ஓடுது.
இப்போ நீங்கள் என்னுடைய பேரை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஆமாம், நான் தான் நரி மிரட்டி.
இதை வச்சு தாங்க நரி மிரட்டின்னு பேர் வச்சுட்டாங்க. காரண பேருங்க இது. பாருங்கள் என்னோடய விதைய. மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு பேர் கூட இருக்குது, கிளுகிளுப்பை செடின்னு. இது பாருங்களேன், என்னுடைய அந்த காய் காஞ்ச பிறகு ஆட்டினீங்கன்னா குழந்தை கையில் இருக்க அந்த கிளுகிளுப்பை விளையாட்டு காட்டுவோம்ல, அது மாதிரி சத்தம் வரும். அதனால் எனக்கு இன்னொரு காரண பேர் கிளுகிளுப்பை செடி.
மருத்துவ பயனையும் சத்துக்களையும் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இந்த வீடியோ மூலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
என்னை வந்து
பாரம்பரிய மருத்துவர்கள், நாட்டு வைத்தியர்கள் வந்து முறையாக பயன்படுத்துவாங்க. ஆயுர்வேதத்தில் கூட இருமலில் ரத்தம் கலந்து வரும்போது இதுக்கு அந்த வேரை வந்து மருந்தாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரி இலை பூக்கள்லாம் வந்து நுரையீரல், அப்புறம் ஜுரம், நுரையீரலில் பிரச்சனை, ஜுரம் இதெல்லாம் வரும்போது அதை மருந்தாக அவங்க கொடுக்குறாங்க. அப்புறம் இருக்கிற அந்த விஷத்தன்மை ஆடு மாடு மனிதர்களுக்கெல்லாம் தீங்கு விளைவிக்கக்கூடியது, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இருந்தால் கூட வைத்தியர்கள் வந்து அதை முறையாக பயன்படுத்துவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னும் நிறைய மூலிகையினுடைய மருத்துவ பயன்களையும் பல கீரைகளின் உபயோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கட்டாயமாக எங்களுடைய kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.